Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
உள்ளத்தாம் பொருள் தேடி உணர்ந்த, உள்ளத்தாம் பொருள் தேடி உணர்ந்தே, ஓதும் வேதத்தில் உள்ளஞ்சொழிர்வாள் கள்ளமற்ற முனிவர்கள் கூறும், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசக உட்பொருளவாள் கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசக உட்பொருளவாள் வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள் வினை செய்யோ ஒலியில் இருப்பாள் வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள் வினை செய்யோ ஒலியில் இருப்பாள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த bharathi vula 10ஆம் ஆண்டு மிக சிறப்பாக ஆரம்பித்திருக்கிறது. எனக்கு இது 8வது ஆண்டு. 2017லிருந்து நான் இதில் இணைந்திருக்கிறேன். இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தீபாவளி, பொங்கல் கிறிஸ்மஸ், பக்ரீத் மாதிரி எங்களுக்கு. ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் பாரதிக்கு மரியாதை செய்கிறத வந்து எங்களோட பெருமை பயனாக நினைக்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப மெனக்கெட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை, பெங்களூர், ஹைதராபாத், போன முறை மும்பை போயிருந்தோம். இந்த தடவை ஆஸ்திரேலியா போகலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கிறோம். ஸோ பாரதியை வந்து தமிழ் கூறும் நல்லுலகம் எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது எங்களோட முக்கியமான நோக்கம்.
bharathi வாசகர்களுக்கான எழுத்தாளர் அல்ல, படைப்பாளர்களுக்கான எழுத்தாளர். பல படைப்பாளர்களை உருவாக்கிய எழுத்தாளர். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு தூரம் பரவிடுது. அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத படைப்பாளி இருக்கவே முடியாது. பெண்ணுரிமையை பற்றியோ சமூக சிந்தனையை பற்றியோ தேச விடுதலையை பற்றியோ எந்த ஒரு எழுத்தாளன் அவருக்கு பின்னால் பிறந்து எழுத துவங்கிய அத்தனை பேரிடமும் அவனுடைய தாக்கம் இருந்தே தீரும். இதை ஜெயகாந்தன் ஒரு புத்தகத்தின் முன்னுரையில அவர் குறிப்பிட்டும் இருக்கிறார். என்னுடைய எழுத்தின் தாக்கத்தின் பின்னணியில் ஒரு இன்ஃப்ளூயன்சராக bharathi அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் தன்னுடைய கவிதாலயா நிறுவனத்திற்கு திருவள்ளுவரின் உருவத்தையும் அவருடைய படங்களில் bharathi அவ்வளவு உயர்த்தப்பட்டிருப்பார். 39 வருடங்கள் மட்டும் வாழ்ந்து ஒரு ஞான குழந்தையாக பிறந்து முழுக்க முழுக்க தன் குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல் நாட்டிற்காக, நாட்டு விடுதலைக்காக, சமூக சிந்தனைக்காக, சமூக அக்கறைக்காக மட்டுமே சிந்தித்து வாழ்ந்தவன் என்பதால் அவனுடைய சிந்தனைகளையும் அவனுடைய வாழ்க்கையையும் சேர்த்து இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதால் தான் bharathi vula. இன்றைக்கு நேரடியாக அடுத்த தலைமுறைக்குத்தான் செய்திகள் தேவை. ஒரு பள்ளியில் 500 பேர் 1000 பேர் இருந்தாங்கன்னா 1000 பேரும் அப்படியே மடை மாற்றமாகி அப்படியே மாறிட மாட்டாங்க. பட்டு அதில் ரெண்டு பேர், ஒரு ரெண்டு பேர் அங்கே அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆனால் போதும். ஒரு செய்தியால். ஒரு மகாத்மா காந்தி ஒரு நாடகத்தை பார்த்து தான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனார். ஒரு மனிதனின் கதையை படிச்சு விட்டு எத்தனை பேர் குடிக்கிறத நிப்பாட்டினேன்னு பின்னாடி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு பேர் உங்களுக்கு அதை கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஸோ எங்கேயோ ஒருத்தன், எங்கேயோ ஒரு பெண், எங்கேயோ ஒரு ஆண், அவன் ஒரு நாளைக்கு ஒரு சமூகத்திற்கு ஒரு சிந்தனையாளராக இது இந்த தீப்பந்தத்தை ஏந்திட்டு போவான். ரிலே ரேஸ் மாதிரி தான் அது. ஸோ நல்ல சிந்தனைகள் தொடர்ந்து சமூகத்திற்கு தேவை, இளைய சமூகத்துக்கு தேவை. அந்த நல்ல சிந்தனைகளை கொண்ட பாரதியின் கருத்துக்கள் இளைய சமூகத்துக்கு தேவை என்கிற முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் உரத்த சிந்தனை இதை கையில் எடுத்திருக்கிறது. பாரதியின் மேல் பற்றும் பாரதியின் மேல் அபிமானமும் கொண்ட எழுத்தாளர்களில் நானும் ஒருவன் என்பதால் என்னையும் இதில் ஈடுபடுத்தி கொண்டு நான் தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். தொடர்ந்தும் இன்னும் என்னுடைய ஆதரவு தொடரும். நன்றி.
நம்மையெல்லாம் இந்த உரத்த சிந்தனையில் இணைப்பது இரண்டு அம்சங்கள் என்றால், ஒன்று தமிழ் மேல் கொண்ட பற்று, இன்னொன்று bharathi மேல் கண்ட பாசம். உரத்த சிந்தனை என்றால் bharathi, bharathi என்றால் உரத்த சிந்தனை. bharathiயின் பாடல்கள் தெவிட்டாத தேன்கள் அல்லவா? எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அந்த பாடலை சொல்லுவதா? காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா, இந்த பாடலை சொல்வதா? எந்த பாடலைத்தான் நாம் சொல்வது? இந்த பாடல்களெல்லாம் சொல்ல வேண்டாமா? சொல்வதற்கு ஒரு இடம் வேண்டாமா? நாம் சொன்னால் வந்து கேட்க வேண்டாமா என்ற நிலை மாறி, நீங்கள் வந்து என்ன கேட்பது, நாங்களே உங்கள் இடத்துக்கு வருகின்றோம், உங்களோடு பேசுகின்றோம், பிரமுகர்களெல்லாம் அழைத்து வருகின்றோம், எங்களுக்கு அந்த வாய்ப்பை மட்டும் நீங்கள் கொடுங்கள் என்று நாம் கேட்க அவர்களும் தயாராக இருக்க, இந்த இரண்டும் இணைய அந்த உலா பவனி வருகின்றது. bharathi உலா வாழ்க, bharathi வாழ்க, தமிழ் வாழ்க. வணக்கம்.
உரத்த சிந்தனையை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஆலமரம் தான் ஞாபகத்துக்கு வரும். அவங்க சின்ன பசங்களாக இருந்து 41 வருஷம் முன்னால் உரத்த சிந்தனையை 5ஓ 6ஓ அங்கத்தினர்களோடு 7 பேரோடு துவக்கின போது இந்த மாதிரி ஒரு அசுர வளர்ச்சியோடு அற்புதமான காரியங்களை சமுதாயத்துக்கு அவர்கள் செய்வார்கள் என்று யாருமே எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு அசுர வளர்ச்சி, பிரம்மாண்டமான வளர்ச்சி. அது அவர் அந்த ஆலமரத்தோடு ஒப்பிடாமல் வேறு எப்படி? அதுவும் நிறைய பேர் கூட இல்லை, அது ஒரு ஜஸ்ட் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஆஃபீஸ், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்ரத்தை, டெடிகேஷன், உறுதியான உங்கள் டீம், நீங்கள் எல்லாரும் இப்படி இருக்கிறது ரொம்ப ஒரு தாய் போல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த அமைப்பு இன்னும் இன்னும் வளரணும். எத்தனை காரியம் பண்ணுறீங்க அப்படியேங்கப்பா. சமுதாயத்துக்கு தேவையானவர்களுக்கு தேடி தேடி நீங்கள் வந்து உதவி செய்வது ஒரு பக்கம்னா, இலக்கியத்துக்கு எவ்வளோ பண்ணுறீங்க. bharathi உலா 20 ஸ்கூல் 30 ஸ்கூல்லாம் 45 நாள் இடைவெளியில் என்ன சுத்து, அது என்ன அலைச்சல், இதெல்லாம் டெடிகேஷன். அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு, நம்பிக்கை, செய்யும் காரியத்தில் நம்பிக்கை, நேர்மை இருக்கிறதுனால தான் இன்றைக்கி உரத்த சிந்தனை மட்டும் இல்லை, அதோட சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. இந்த bharathi உலா இந்த வருஷமும் ரொம்ப நல்லா நடந்து 10 வருஷம், 25 வருஷம், 50 வருஷமாக ஆகி உங்களுக்கு அடுத்த தலைமுறை வந்து இதை எடுத்து முன்னெடுத்து போவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுக்கு என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவிக்கிறேன்.
பாரதியை ஏன் எனக்கு குருன்னு சொல்கிறேன்? அவர் ஆன்மீக குரு, தேசபக்தி குறித்தான குரு, பெண் விடுதலை குறித்தான குரு, தீண்டாமை குறித்தான குரு. இந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்களேன் நீங்கள், இன்றைக்கி ப்ராக்ரஸிவ் திங்கிங் என்று நாம் சொல்கிறோமே, அந்த சப்ஜெக்ட் தலைப்பு எதை எடுத்துக்கொண்டாலுமே அதில் எல்லாருக்குமே குருவாக இருக்கக்கூடியவர் மகாகவிதான். அவர் எழுத்துக்களை படிக்கணும், உள்வாங்கிக்கணும். உள்வாங்கிக் கொண்டு you should listen, you should read, you should internalise. அது சும்மா இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுட்டு போகக்கூடாது. உட்காந்து மாடு வந்து புல்லை தின்னுட்டு உட்காந்து அசை போடுற மாதிரி அசை போடணும். அந்த மாதிரி போட போட நமக்குள்ள ஒரு உத்வேகம் வரும், புதிய விழிப்புணர்வு வரும், புதிய சிந்தனைகள் வரும்.
அடுத்த தலைமுறையில் என்ன நடக்குமோ தெரியல. கல்யாணங்கிறாங்க, கல்யாணம் வேண்டாங்கிறாங்க, புள்ள பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க, லிவிங் டுகெதருங்கிறாங்க. சார் எங்கே போய் நிற்போம்? அம்மா எவ்வளோ எழுதியிருக்காங்க, எவ்வளோ பேசியிருக்கிறாங்க. நாடு வளரல, ஒழுக்கத்தில் உயரல, தாழ்ந்து போயிட்டுருக்குறோம். இதையெல்லாம் மாற்றணும்னா bharathi மீண்டும் பிறந்து வந்து இன்னும் கவிதைகள் எழுதி இந்த மக்களை திருத்த வேண்டும். அது முடியாது என்பதனாலே பாரதியினுடைய பாட்டுக்களை நாம் எடுத்துக்கொண்டு போய் உலக மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக வருங்காலம் நன்றாக இருக்கும். ஆகவே பாரதியினுடைய புகழை பரப்பி அதன் மூலமாக நாட்டுக்கும் மக்களுக்கும் சமூகத்துக்கும் விழிப்புணர்வு உண்டாக்குவோம். அதற்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். நான் எவ்வளோ பிஸியாக இருந்தேன் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 70 படங்களை இயக்கியிருக்கிறேன். அம்மாவோட 4 படம் பண்ணியிருக்கேன். அப்படி இப்படியெல்லாம் பிஸி, 20-24 மணி நேரம் பிஸி. அப்படி இருந்த நான் இப்போது ஓய்வாக இருக்கிறேன். எனக்கு வேறு நேரம் போகலைன்னு இல்லை. இப்படி பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையிலே நேரத்தை பயனுள்ளதாக இருக்கிறேன். எனக்கு நேரம் போகலை இல்லை, நேரம் இன்னும் போதலை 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 என்று சொல்லி, ஆகவே வாழ்க்கை என்பது நம்முடைய கையில் இருக்குது, சந்தோஷம் என்பது நம்முடைய கையில் இருக்குது. ஆகவே பாரதியை படியுங்கள். படிப்பது மட்டுமல்ல, அதன்படி செயல்படுங்கள். நாடு உருப்படும், நாடு உலக வல்லரசில் ஒரு வல்லரசாக ஆகும் என்று கூறி bharathi நாமம் வாழ்க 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ, விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabams group of companies, auditor NRK, Savitri foundation, Manivasagar Pathippagam, Sai group of matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.